இன்றைய முக்கிய நிகழ்வுகள். போலி கால் சென்டர் நடத்தி இரண்டு கோடி மோசடி, இரண்டு பெண்கள் கைது. பாஜக சார்பில் நடத்தப்பட்ட மாரத்தான் போட்டி, முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. மகாலய அமாவாசை, முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க கடற்கரையில் குவிந்த பொதுமக்கள். சென்னை புழலில் கால் சென்டர் நடத்தி ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து கோடி அளவுக்கு மோசடி செய்த இரண்டு பெண்களை இணையவழி போலீசார் கைது செய்தனர். புதுச்சேரியை சேர்ந்த ஒருவருக்கு தனியார் வங்கியில் கடன் பெற்றுத் தருவதாக கூறி அதற்காக ரூபாய் ஐயாயிரம் அனுப்புமாறு அந்த கால் சென்டரிலிருந்து கேட்டுள்ளனர். அவரும் அதை நம்பி அத்தொகையை அனுப்பியுள்ளார். மேலும் இப்படியாக எழுபத்தோராயிரம் வரை ஏமாற்றி அவரிடம் மோசடி செய்துள்ளனர். இது தொடர்பாக புகாரில் puducherry இணையவழி போலீசார் விசாரணை நடத்தினர். அதில் சென்னை புழல் பகுதியில் பதினைந்து பெண்களை வைத்துக் கொண்டு கால் சென்டர் நடத்துவதாக கூறி அவர்களிடம் பலரின் செல்போன் தகவல்களையும் கொடுத்து பேசுமாறு கூறியுள்ளனர். இதை நம்பி ஏமாந்தவர்கள் அதிகம். நியூ கோல்டன் என்டர்பிரைசஸ் கால் சென்டரில் ரூபாய் இரண்டு புள்ளி ஐந்து கோடி வரை மோசடி நடந்துள்ளதாக விசாரணையில் தெரிய வந்தது. ஆன்லைன் குறுஞ்செய்தி மற்றும் தொலைபேசி அழைப்பு வழியாக குறைந்த வட்டிக்கு பிரபல வங்கிகளான H D F C, I C I, Axis, Indian, S B I, I D F C, B O I, I O B, Bandhan மற்றும் ஃபைனான்ஸ் நிறுவனங்களான பஜாஜ், ஸ்ரீராம் மற்றும் இதர ஃபைனான்ஸ் நிறுவனங்களிடமிருந்து கடன் வாங்கி தருவோம் என கூறி மோசடி செய்துள்ளனர். மேலும் விசாரணை நடத்திய போது அவர்களின் வங்கி கணக்கில் ரூபாய் ஐம்பது லட்சம் இருந்தது. இப்போது அந்த வங்கி கணக்கு முடக்கப்பட்டுள்ளது. அவர்களிடமிருந்து நாற்பத்தி இரண்டு சிம் மற்றும் பதினேழு செல்போன்கள் பறிமுதல் செய்யப்பட்டன. இது தொடர்பாக உரிமையாளர் சசிகலா பொன்செல்வி, முனி ராதா ஆகிய இரண்டு பெண்களை போலீசார் கைது செய்தனர். இதை தவிர சென்னையில் இதுபோன்று மோசடியில் ஈடுபட்டு வரும் இரண்டு கால் சென்டர்கள் குறித்தும் கண்டறிந்தனர். அது தொடர்பாக நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக போலீசாருக்கு தகவல் கொடுத்துள்ளனர். இதுகுறித்து இணையவழி முதுநிலை காவல் கண்காணிப்பாளர் நித்யா ராதாகிருஷ்ணன் கூறுகையில், அதில் நியூ கோல்டன் என்டர்பிரைசஸ் என்ற கால் சென்டர் சோதனை செய்தபோது அதன் உரிமையாளர் சசிகலா பொன்செல்வி மற்றும் அந்த கால் சென்டரில் பதினைந்துக்கும் மேற்பட்ட பெண்கள் பணியாற்றுகின்றனர் என கண்டுபிடிக்கப்பட்டது. மேலும் அங்கு நாற்பத்தி இரண்டு சிம் கார்டுகள், பதினேழு போன்கள் கைப்பற்றப்பட்டன. விசாரணையில் கடந்த ஒரு வருடமாக அந்த கால் சென்டர் பதினைந்துக்கும் மேற்பட்ட பெண்கள் மூலம் இயங்கி வந்துள்ளதும் அங்கிருந்து சங்கரை தொடர்பு கொண்டு ஏமாற்றியது ஊர்ஜிதப்படுத்தப்பட்டது. மேலும் இவர்கள் பயன்படுத்திய வங்கி கணக்குகள் மற்றும் மொபைல் எண்கள் எதிராக தமிழ்நாடு மற்றும் puducherry மாநிலங்களில் அதிக புகார்கள் பதிவாகி இரண்டு கோடி முப்பது லட்சம் ரூபாய்க்கு மேல் பண மோசடி செய்துள்ளதாக அறியப்படுகிறது. அந்த பணத்தில் சொகுசு கார்கள் வாங்கப்பட்டு பணிபுரியும் பெண்களுக்கு பதினையாயிரம் சம்பளம், இன்சென்டிவும் வழங்கப்பட்டதாக தெரியவந்துள்ளது என்றார். வாட்ஸ்அப், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், டெலிகிராம் போன்ற சமூக வலைதளங்களில் தெரியாத நபர்களிலிருந்து ஆன்லைன் வர்த்தகத்தை பற்றி வரும் செய்திகளை நம்ப வேண்டாம். சமூக வலைதளங்களில் அல்லது தெரிந்தவர்கள் பணம் தருவதாக கூறி வங்கிக் கணக்குகள் மற்றும் சிம் கார்டு கேட்டால் அதனை கொடுக்காதீர்கள். அப்படி கொடுத்து தவறான செயலில் உங்கள் வங்கி கணக்கு மற்றும் சிம் கார்டு ஈடுபட்டால் காவல்துறையினரால் கைது செய்ய நேரிடும் என காவல்துறை எச்சரித்துள்ளது. புதுச்சேரியில் பாஜக சார்பில் நடத்தப்பட்ட நமோ யுவ ரன் மாரத்தான் போட்டியில் முன்னூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு உடலை திடமாக வைத்திருக்க முக்கிய வீதிகள் வழியாக ஓடி விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். பிரதமர் மோடியின் பிறந்த நாளை செப்டம்பர் பதினேழு முதல் ஒரு வாரத்திற்கு பாஜகவினர் கொண்டாடி வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இந்தியாவில் உள்ள எழுபத்தைந்து நகரங்களில் அனைவரும் உடலை திடமாக வைத்துக் கொள்ள உடற்பயிற்சி முயற்சி நடத்தப்படும் என்றும் இதற்கு நமோ யுவ ரன் என்று பெயரிடப்பட்டது. அதன்படி புதுச்சேரி பாஜக சார்பில் நடத்தப்பட்ட நமோ யுவரன் மாரத்தான் போட்டியில் முன்னூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள், இளைஞர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு கடற்கரை சாலையில் உள்ள காந்தி சிலையிலிருந்து நகரின் முக்கிய வீதிகள் வழியாக ஐந்து புள்ளி ஐந்து கிலோமீட்டர் தூரம் ஓடி உடலை திடமாக வைத்திருக்க விழிப்புணர்வு ஏற்படுத்தினர். இந்த மாரத்தான் விழிப்புணர்வு நிகழ்ச்சியை மாநில தலைவர் ராமலிங்கம் துவக்கி வைத்து இதில் முதல் மூன்று இடம் வந்தவர்களுக்கு பரிசு கோப்பைகளும் கலந்து கொண்ட மற்றவர்களுக்கு சான்றிதழ்களும் வழங்கினார்.
ஒன்மா கரெக்டாக இருக்குதுமா. One seven five three.
புதுச்சேரியில் மகாலய அமாவாசையை முன்னிட்டு ஏராளமான பொதுமக்கள் கடற்கரை உட்பட நீர்நிலைகளில் தங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்து வழிபட்டனர். ஆண்டுதோறும் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய அமாவாசை மகாலய அமாவாசையாகும். இந்த நாட்களில் மறைந்த முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்தால் அவர்களின் ஆன்மா சாந்தி அடைவது மட்டுமல்லாமல் குடும்பத்திற்கும் நல்லது என்பதால் இந்நாளில் பொதுமக்கள் தங்களது முன்னோர்களுக்கு கடற்கரை உள்ளிட்ட நீர்நிலைகளில் தர்ப்பணம் கொடுத்து வழிபடுவர். இந்த நிலையில் மகாலய அமாவாசையொட்டி புதுச்சேரி கடற்கரை, குருசுக்குப்பம் கடற்கரை பகுதி, வேதபுரீஸ்வரர் கோவில், குளக்கரை, திருக்காஞ்சி உள்ளிட்ட பல இடங்களில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் ஏராளமான ஆண்களும் பெண்களும் கலந்து கொண்டு தர்ப்பணம் கொடுத்து வழிபட்டனர்.
புரட்டாசி முதல் சனிக்கிழமையொட்டி புதுச்சேரியை அடுத்த தமிழக பகுதியில் உள்ள பஞ்சவடி ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் எழுந்தருளுள்ள ஸ்ரீவாரி வெங்கடாஜலபதி சுவாமிக்கு பழங்களால் அலங்காரம் செய்யப்பட்டது. பெருமாளுக்கு உகந்த மாதமான புரட்டாசியில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை சிறப்பு வாய்ந்தது. இந்த நாளில் தளிகை போட்டு மாவிளக்கு ஏற்றியும் பெருமாளை வழிபட்டால் வறுமை நீங்கி செல்வ செழிப்பு உண்டாகி மகிழ்ச்சி பெருகும் என்பது ஐதீகம். இதனை அடுத்து புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையொட்டி புதுச்சேரியில் உள்ள பல்வேறு பெருமாள் கோவில்களில் இன்று காலை முதல் சிறப்பு வழிபாடு நடைபெற்றது. இதனிடையே தமிழக அடுத்த தமிழக பகுதியான பஞ்சவடியில் பஞ்சவடி ஸ்ரீ பஞ்சமுக ஆஞ்சநேயர் திருக்கோயில் எழுந்தருளியுள்ள ஸ்ரீவாரி வெங்கடாஜலபதி சுவாமிக்கு புரட்டாசி முதல் சனிக்கிழமையை முன்னிட்டு ஆப்பிள், ஆரஞ்சு, சாத்துக்குடி, வாழைப்பழம், திராட்சை உள்ளிட்ட பல்வேறு பழங்கள் மற்றும் மலர்களை கொண்டு சுவாமி அலங்கரிக்கப்பட்டு பக்தர்களுக்கு காட்சியளித்தார். இதில் ஏராளமான பக்தர்கள் பெருமாளை வழிபட்டு சென்றனர். வில்லியனூர் எஸ் எம் வி புரம் மேற்கு பகுதியில் ரூபாய் முப்பது லட்சம் செலவில் சாலை மேம்படுத்தும் பணி எதிர்க்கட்சித் தலைவர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி மாநிலம் வில்லியனூர் சட்டமன்ற தொகுதி வில்லியனூர் சுந்தரமூர்த்தி விநாயகபுரம் மேற்கு பகுதியில் பக்க வாய்க்காலுடன் சிமெண்ட் சாலை மேம்படுத்தும் பணிக்காக சட்டமன்ற உறுப்பினர் மேம்பாட்டு நிதியிலிருந்து ரூபாய் இருபத்தொன்பது லட்சத்து முப்பத்தி ஏழாயிரம் ஒதுக்கீடு செய்யப்பட்டு வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து மூலம் மேற்கொள்ளப்படும் பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை முருகர் கோவில் அருகில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா கலந்து கொண்டு சாலை மேம்படுத்தும் பணியினை பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் வில்லியனூர் கொம்யூன் பஞ்சாயத்து இளநிலை பொறியாளர் சத்யநாராயணா மற்றும் ஊர் முக்கியஸ்தர்கள் உரக்கடை சரவணன், செந்தாமரை கண்ணன், ரவி, பெருமாள், முருகையன், முருகர் கோவில் தலைவர் Arumugam, Palaniraja, V K S Pandian, DMK தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர் செல்வநாதன், வர்த்தக அணி அமைப்பாளர் ரமணன், சிறுபான்மை பிரிவு அமைப்பாளர் ஹாலித், தொகுதி செயற்குழு உறுப்பினர்கள், கிளைக்கழக நிர்வாகிகள், பொதுமக்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் எம் ஏ சுப்பிரமணியன் அவர்களின் ஐந்தாம் ஆண்டு அஞ்சலி செலுத்தும் வகையில் தாண்டவமூர்த்தி குப்பம் அரசு தொடக்கப்பள்ளியில் இலவச கண் மருத்துவ முகாம் நடைபெற்றது. முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் டாக்டர் எம் ஏ சுப்பிரமணியன் அவர்களின் ஐந்தாம் ஆண்டு நினைவு அஞ்சலி செலுத்தும் வகையில் டாக்டர் எம் ஏ சுப்பிரமணியன் தொண்டு அறக்கட்டளை மற்றும் ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை சார்பாக இலவச கண் மருத்துவ முகாம் தாண்டவமூர்த்தி குப்பம் அரசு தொடக்கப்பள்ளியில் நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கு கண் மருத்துவர் டாக்டர் சுகந்தி பிரபாகர், ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை நிறுவனர் ராஜாராம் குமார் மற்றும் தட்சிணாமூர்த்தி ராமானுஜம் தர்ம அறக்கட்டளை ஹேமச்சந்திரன் ஆகியோர் தலைமையில் இலவச கண் மருத்துவ முகாம் தொடங்கி வைக்கப்பட்டது. முகாமிற்கு ஊராட்சி மன்ற தலைவர் முருகன் தலைமை தாங்கினார். முகாமினை ஒன்றிய கவுன்சிலர் ராசாத்தி வெங்கடேசன், திமுக பிரமுகர் சம்பத்குமார் ஆகியோர் தொடங்கி வைத்தனர். ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் பிரபு தமிழ்ச்செல்வன், திமுக பிரதிநிதி குணசேகரன், தலைமை ஆசிரியர் குமார், சமூக சேவகர் கருணாகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இம்முகாமில் கெண்டியங்குப்பம் இளைஞர்கள் உட்பட ஏராளமான முக்கிய பிரமுகர்கள் கலந்து கொண்டனர். இம்முகாமில் கண்புரை உள்ளவர்களுக்கு சிகிச்சை, சிகிச்சை மேற்கொண்டவர்களுக்கு மறு பரிசோதனைகள் இலவசமாக செய்தல், கிட்ட பார்வை, தூரப்பார்வை, வெள்ளெழுத்து போன்ற பார்வை கோளாறு இருந்தால் தகுந்த பரிசோதனை செய்யப்பட்டு அதற்கு கண்ணாடி தேவைப்பட்டால் ஒரு வாரத்திற்கு பிறகு இலவசமாக கண்ணாடி கொடுக்கப்படும் என்று மருத்துவ முகாமில் நிறுவனர் தெரிவித்திருந்தார். இம்முகாமில் ஏராளமான ஊர் பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை டாக்டர் எம் ஏ சுப்பிரமணியன் தொண்டு அறக்கட்டளை நிர்வாகிகள் மற்றும் ஸ்ரீ சிவசக்தி தர்ம அறக்கட்டளை மற்றும் அன்னை கண் மருத்துவமனை ஊழியர்கள் செய்திருந்தனர். விநாயகா மிஷன் ஆராய்ச்சி நிறுவனத்தின் அலைடு ஹெல்த் சயின்ஸ் துறையின் சார்பில் உலக முதலுதவி தினம் நிகழ்ச்சி கல்லூரி வளாகத்தில் கொண்டாடப்பட்டது. விநாயகா மிஷன் ஆராய்ச்சி நிறுவனத்தின் புதுச்சேரி வளாகத்தில் உள்ள அலைடு ஹெல்த் சயின்ஸ் கல்லூரியின் விபத்து மற்றும் அவசர சிகிச்சை தொழில்நுட்பவியல் துறையின் சார்பில் உலக முதலுதவி தினம் கொண்டாடப்பட்டது. விநாயகா மிஷன் பல்கலைக்கழகத்தின் வேந்தர் டாக்டர் எஸ் கணேசன் அவர்களின் அறிவுறுத்தலின்படி அலைடு ஹெல்த் சயின்ஸ் கல்லூரியின் டீன் பேராசிரியர் டாக்டர் செந்தில்குமார் வழிகாட்டுதலின்படி நிகழ்ச்சி நடத்தப்பட்டது. கல்லூரியின் இயக்குநர் பேராசிரியர் ஆண்ட்ரோ ஜான் முன்னிலை வகித்து சிறப்புரை ஆற்றி நிகழ்ச்சியை தொடங்கி வைத்தார். இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக புதுச்சேரி இந்திரா காந்தி மருத்துவமனை மற்றும் கல்லூரியின் மருத்துவர் டாக்டர் ஷிஷிதா சி எம் பங்கேற்று முதலுதவி பற்றி மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். இந்திரா காந்தி மருத்துவமனை மற்றும் கல்லூரியின் உதவி பேராசிரியர் டாக்டர் சுரேந்தர் பங்கு பெற்று அடிப்படை வாழ்க்கை ஆதரவு பற்றி மாணவர்களுக்கு எடுத்துரைத்தார். ஜிப்மர் மருத்துவமனையின் டாக்டர் முகமது நவீனத் இம்ரான் பங்கு பெற்று அடிப்படை வாழ்க்கை ஆதரவு மற்றும் மூச்சு திணறல் நோயாளிகளை எவ்வாறு கையாள வேண்டும் என்று எடுத்துரைத்தார். இந்நிகழ்ச்சியில் கல்லூரியை சேர்ந்த சுமார் இருநூறு மாணவர்களும் மற்றும் கல்லூரியின் ஆசிரியர்கள் பங்கேற்று பயனடைந்தனர். இதற்கான அனைத்து ஏற்பாட்டினையும் கல்லூரி நிர்வாக அதிகாரி சந்துரு, விபத்து மற்றும் அவசர சிகிச்சை தொழில்நுட்பவியல் துறை நிர்வாகி உதவி பேராசிரியர் ஜெயசூர்யா மற்றும் துறையின் மாணவர்கள் செய்திருந்தனர். சேதராப்பட்டு அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சுகாதார திருவிழாவில் அனைத்து வகையான பரிசோதனைகளும் நடைபெற்றன. புதுச்சேரி மாநிலம் ஊசுடு தொகுதி சேதராப்பட்டு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் சனிக்கிழமை பெண்களுக்கான மாபெரும் சுகாதார திருவிழா நடைபெற்றது. இந்த விழாவினை பொது சுகாதாரத்துறை துணை இயக்குநர் டாக்டர் ஷமி முனிஷா பேகம் தொடங்கி வைத்தார். ஆரம்ப சுகாதார மருத்துவர்கள் வழி நடத்தினர். இந்த மாபெரும் சுகாதார திருவிழாவில் பெண் மருத்துவமனை சார்பில் சிறப்பு மருத்துவ குழுக்கள் கண் மருத்துவம், தொண்டை, மூக்கு, காது மருத்துவம், பல் மருத்துவம், மகப்பேறு மருத்துவம் மற்றும் குழந்தைகள் மருத்துவம் தொடர்பான சோதனைகள் செய்யப்பட்டன. இதில் பெண்களுக்கான சிறப்பு பரிசோதனைகளாக கர்ப்பப்பை புற்றுநோய், நீரிழிவு நோய், மார்பக புற்றுநோய், உயர் இரத்த அழுத்தம், காச நோய்க்கான பரிசோதனைகள், ஊட்டச்சத்து உணவுக்கான ஆலோசனைகள், ஆயுர்வேதம் சம்பந்தமான பரிசோதனைகள் நடைபெற்றன. இந்த பெண்களுக்கான மாபெரும் திருவிழாவில் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் பங்கேற்று பயனடைந்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாட்டினை சேதராப்பட்டு ஆரம்ப சுகாதார ஊழியர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இதில் அங்கன்வாடி ஊழியர்கள், மகளிர் சுய உதவிக் குழுக்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர்.
பாரத பிரதமர் நரேந்திர மோடியின் பிறந்த நாளை முன்னிட்டு ஆரோக்கியமான பெண்களே குடும்பத்தின் பலம் என்ற அவரின் எண்ணத்தின் அடிப்படையில் நெடுங்காடு தொகுதியைச் சேர்ந்த பாஜக மாநில மருத்துவர் அணி இணை அமைப்பாளர் டாக்டர் விக்னேஸ்வரன் தொடர்ந்து மருத்துவ முகாம் நடத்தி வருகிறார். அதன் தொடர்ச்சியாக நான்காவது நாளாக கோட்டுச்சேரி ஐயனார் கோவில் தெருவில் டாக்டர் விக்னேஸ்வரன் ஏற்பாட்டில் இலவச மருத்துவ முகாம் சிறப்பாக நடத்தப்பட்டது. இம்முகாமில் இரத்த பரிசோதனை, மருத்துவ ஆலோசனை, மருந்து மாத்திரைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. வில்லியனூர் அரசு மருத்துவமனையில் பெண்களுக்கான மாபெரும் சுகாதார திருவிழா எதிர்க்கட்சித் தலைவர் சிவா துவக்கி வைத்தார். புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை மூலம் வில்லியனூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஒன்றிய அரசின் ஆரோக்கியமான பெண்களே குடும்பத்தின் பலம் என்ற தலைப்பில் பெண்களுக்கான மாபெரும் சுகாதார திருவிழா இன்று காலை தொடங்கியது. நிகழ்ச்சிக்கு பொது சுகாதாரத்துறை துணை இயக்குநர் டாக்டர் ஷமீமு நிஷா, குடும்ப நல துணை இயக்குநர் டாக்டர் அனந்தலட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சித் தலைவருமான ரா சிவா தலைமையில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு பெண்களுக்கான இலவச மருத்துவ முகாமை குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்து கண் மற்றும் காது பரிசோதனை செய்து கொண்டார். முகாமில் பொது சுகாதார சேவைகளான நீரிழிவு, இரத்த அழுத்தம், இரத்த பரிசோதனைகள், காசநோய், வாய், மார்பக, கர்ப்பவாய் புற்றுநோய் பரிசோதனைகள், பல் மருத்துவம் மற்றும் ஆலோசனைகள், கண், மனநலம், இருதயம், காது, மூக்கு, தொண்டை, பொது அறுவை சிகிச்சை, தோல் மருத்துவம், வளர் இளம் பருவ மருத்துவ ஆலோசனை, குழந்தைகளுக்கான தடுப்பூசி, உடல் பருமன் பரிசோதனை அந்தந்த துறை சார்ந்த சிறப்பு மருத்துவ வல்லுநர்களால் சிறந்த முறையில் ஆலோசனைகள் இலவசமாக வழங்கப்பட்டது. மேலும் ஆயுஷ் இயக்குநரகம் சார்பில் ஹோமியோபதி, ஆயுர்வேத, சித்த மருத்துவம் நடைபெற்றது. உடல்நலம் மற்றும் ஆரோக்கியம் பற்றிய விளக்கங்களும், ஊட்டச்சத்து உணவுகளுக்கான விளக்கங்களும், மாதவிடாய் சுகாதாரம் பற்றிய விளக்கங்களும், புற்றுநோய்க்கான பரிசோதனை அவசியங்கள் பற்றி விளக்கங்களும் வழங்கப்பட்டன. முகாமில் எழுபது வயதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு இலவச மருத்துவ காப்பீடு, சிவப்பு அட்டைதாரர்களுக்கான இலவச மருத்துவ காப்பீடு, சுகாதார அடையாள எண் பதிவு செய்தும் வழங்கப்பட்டது. இம்மாபெரும் சுகாதார திருவிழாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள், மூத்த குடிமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்த சுகாதார திருவிழாவில் பக்கவாதம், பச்சிலை குழந்தைகள் அவசர நிலை, பிரசவத்திற்கு பின் ஏற்படும் அதிக இரத்தப்போக்கு, கர்ப்பகால உயர் இரத்த அழுத்த நிலை, விபத்து, தீக்காயம் அல்லது தீ விபத்து, மாரடைப்பு, நெஞ்சுவலி, விஷத்தன்மையின் அறிகுறிகள் மற்றும் முதலுதவிகள் பற்றிய விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவருக்கும் வழங்கப்பட்டது. இச்சுகாதார திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை வில்லியனூர் ஆரம்ப சுகாதார மையத்தின் தலைமை மருத்துவ அதிகாரி டாக்டர் பாமகள் கவிதை தலைமையில் மருத்துவர்கள், பெண் சுகாதார மேற்பார்வையாளர், செவிலிய அதிகாரிகள், கிராமப்புற செவிலியர்கள், சுகாதார உதவி ஆய்வாளர்கள், சுகாதார ஆய்வாளர், ஆஷா பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், மருத்துவமனை ஊழியர்கள் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள். போலி கால் சென்டர் நடத்தி இரண்டு கோடி மோசடி, இரண்டு பெண்கள் கைது.
பாஜக சார்பில் நடத்தப்பட்ட மாரத்தான் போட்டி முன்னூறுக்கும் மேற்பட்டோர் பங்கேற்பு. மகாலய அமாவாசை முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க கடற்கரையில் குவிந்த பொதுமக்கள்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.